அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான நிகழ்ச்சியை பாருங்க. மற்றவர்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாக அநேகர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வீர்களாக. தொடர்ந்து இந்த நாளுக்கு இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனம் இப்படியா சொல்கிறது, மனுஷரால் கூடாதது தேவனால கூடும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். இங்கு ஆண்டவருடைய ராஜ்யத்திற்குள்ள யார் பிரவேசிப்பார்கள், யார் ஆண்டவருடைய சமூகத்திற்கு போவார்கள் என்று சொல்லும்போது இயேசு சொல்றார், ஆண்டவர் சொல்றாரு, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதான காரியம் அப்படின்னு சொல்றார். அப்போதான் அதை கேட்டு துக்கம் அடைந்து வருவன் ஆண்டவரை விட்டு போறான். ஆண்டவரிடத்துல வந்து வெறுமையாய் போனது யாருன்னா அந்த ஐஸ்வர்யவான் ஒருத்தன்தான். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, மனுஷனால கூடாதது தேவனால கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். எது மனுஷனால கூடாதது? ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு மனிதனால கூடாது, அது தேவனால மாத்திரம்தான் கூடும். பரலோக ராஜ்யத்தில் ஒரு மனுஷன் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசுனுடைய சமூகத்தில் சென்று நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி கேட்கும்போது அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நமக்கு மன்னித்து பரலோக ராஜ்யத்திலே உங்களை என்னை சேர்ப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதை தான் இந்த இடத்துல பார்க்கிற அந்த சம்பவம் தான். மனுஷனால கூடாதது தேவனால கூடும். அப்போ நம்மளுக்குள்ள ஒரு சந்தேகம் வரலாம், அப்போ பணக்காரர்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆண்டவர் ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க முடியாதா? ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் பணத்தின் மேல நீ நம்பிக்கை வைத்திருப்பாய் என்று சொன்னால் நீ பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற எதையுமே நம்ம பரலோகத்துக்கு கூட்டு போக முடியாது. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபைகளை, ஆண்டவர் நம்முடைய கரத்துல தந்திருக்கிற ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவோம். ஆத்துமாக்களை பார்க்கும்போது, பாவத்துல சாபத்துல கட்டுகள்ல இருக்கிற ஜனங்களை பார்க்கும்போது அவர்களுக்கு நீங்க ஆண்டவரை பத்தி சொல்லி ஜெபிக்கும்போது அந்த ஆத்துமாக்களை நீங்க பரலோகத்திற்கு கூட கூட்டு போகலாம். நீங்க சம்பாதித்து வைத்திருக்கிற ஆஸ்தி, அந்தஸ்து, சொத்து, பட்டம், பதவி எதையுமே என்ன பண்ண முடியாது, பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. எல்லாத்தையும் இந்த பூமியில விட்டுட்டு தான் போகணும். ஆகையினால அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மனுஷனை ரட்சிப்பதற்கு மனுஷனால முடியாது, ஆனா தேவனால கூடும். ஆகையினால யாராவது பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல வந்து காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி மனிதனால கூடாதது தேவனால கூடும்னு சொல்லியிருக்கீங்களாப்பா. அற்புதங்களை செய்வீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.